Jayalalitha MGR கிட்ட உங்க வாரிசை நான் சுமக்கணும், ஆனா ஒரு கண்டிஷன், உங்க மனைவி ஜானகிய நீங்க வந்து விவாகரத்து செய்யணும், முழுமையா என்னோட கணவரா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த MGR கிட்ட சொன்ன உடனே MGR என்ன நினைச்சிருப்பாரு, அதுக்கு என்ன மாதிரியான பதிலடி கொடுத்திருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க? அந்த விஷயம் தான் இன்னைக்கு வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்கு நடுவுல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்போதான் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Jayalalitha வும் MGR உம் கணவன்ற படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு Jayalalitha என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மாதிரி மயக்கத்துல வந்திருக்காங்க. அப்படி வந்ததை பார்த்தோன்னே MGR என்ன பண்ணியிருக்காரு, தயவு செஞ்சு இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து உடனே வெளியே போன்னு சொல்லி அவருக்கு பயங்கர கோவம் வந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கிறது ஷூட்டிங்னா ஷூட்டிங் வந்து கரெக்டா வரணும் போகணும்னா MGR உக்கு பிடித்தமான ஒரு விஷயம். அதை விரும்பாத MGR முதல்ல இங்கிருந்து கிளம்புன்னு சொல்லி Jayalalitha வை அங்கிருந்து விரட்டி விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம Jayalalitha க்கு MGR கொடுத்த மிகப்பெரிய ஒரு தண்டனை என்ன தெரியுமா, நான்கு வருடங்கள் MGR Jayalalitha வந்து தன்னுடைய படங்கள்ல சேர்த்துக்கவே இல்லையா, எந்த படத்துலயுமே வாய்ப்பு கொடுக்கவே இல்லை Jayalalitha க்கு. நான்கு வருடங்கள் அவங்கள பார்க்கல, அவங்கள பேசல, Jayalalitha வை சுத்தமா அவர் வந்து அவாய்ட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ கோவப்பட்டிருக்காரு MGR Jayalalitha மேல. அந்த நாலு வருடங்கள் Jayalalitha வோட வாழ்க்கையே வந்தீங்கன்னா புரட்டி போட்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். Jayalalitha க்கு வந்து தேவையில்லாத சவகாசங்கள், ஆஹ் அதாவது வந்து பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ் கூட பேசுறது, பழகுறது, விஜய் மால்யா கூட அந்த நேரத்துல அவங்க வந்து ரொம்பவே வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பா கூட இருந்திருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஆனா வந்து ரொம்பவே தவறான பழக்க வழக்கங்களுக்கு அந்த ஃபோர் இயர்ஸ் வந்து அவங்க ரொம்பவே அடிமையாயிருக்காங்க. அவங்க லைஃப் வந்து டோட்டலா மாறி போயிருந்திருக்கு. ஆனா வந்து நாலு வருடங்களுக்கு அப்புறம் ஒரு படப்பிடிப்பு தளத்துக்கு MGR ஐ போய் சந்திச்சு அவர் காலில் விழுந்து அழுதுருக்காங்க Jayalalitha. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி ஒரு தவறு இதுக்கப்புறம் வாழ்க்கையில நான் பண்ணவே மாட்டேன், தயவு செஞ்சு என்னை வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சி அழுதோடனே அவரோட மனசு ரொம்ப இலகுன மனசுன்றதுனால MGR உடனே வந்து Jayalalitha வை மன்னிச்சிருக்காரு. நான்கு வருடங்கள் கழிச்சு மறுபடியும் Jayalalitha க்கு படங்கள்ல வாய்ப்பு கொடுக்கலான்னு சொல்லி அவர் யோசிச்சிருக்காரு. ஆனா என்ன நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி அவங்களோட லைஃப் வந்து அந்த நாலு வருடங்கள் ரொம்ப ஒரு மாதிரியா போச்சு இல்லையா, ஆஹ் அதை பார்த்து கொஞ்சம் MGR வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு, என்ன அவர் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கு, காது பட நிறைய விஷயங்கள் அவர் கேள்விப்பட்டிருக்காரு. அதெல்லாம் கேட்ட உடனே MGR உக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு, என்ன அவர் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்ணவும் செஞ்சிருக்காரு. ஒரு வழியா சண்டைலாம் முடிஞ்சு சமாதானமான பிறகு MGR வந்து Jayalalitha கிட்ட கேட்டிருக்காரு, நான் திருச்சியில பாகவதருடைய திருமணத்துக்கு போக போறேன், நீ வரியா அப்படின்னு சொல்லி Jayalalitha பார்த்து MGR கேட்டிருக்காரு. ஆஹ் பாகவதர் திருமணத்துக்கு வர அளவுக்கு என்கிட்ட நகைகள் ஆபரணங்கள்லாம் இல்லை, அதனால நான் வந்து எப்படி வர்றதுன்னு சொல்லி Jayalalitha கேட்டிருக்காங்க. உடனே MGR என்ன பண்ணியிருக்காரு, இரண்டு லட்சம் ரூபாய்க்கான நகைகளை வரவழைச்சு Jayalalitha கிட்ட கொடுத்திருக்காரு. இதை போட்டுக்கிட்டு வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. திருச்சியில நடந்த பாகவதருடைய திருமணத்துக்கு Jayalalitha வும் MGR உம் இணைந்து போறாங்க. பாகவதர் என்ன மாதிரியான ஒரு ஆள்னா, பெண்கள் யாரா இருந்தாலும் சரி அவங்கள ரொம்ப சீக்கிரமா தன்னுடைய வலையில விழ வச்சிருவாராம். அது வந்து துகில் உரித்து பெண்களை கண்ணாடி முன்னாடி நிப்பாட்டி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனா பாகவதர் அவர்கள். ஸோ அப்படி இருக்கிற அந்த கல்யாணத்துக்கு Jayalalitha போனவுடனே அங்கே இருந்த பிரபலங்கள், அங்கே சுற்றி இருந்த விஷயம் விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா Jayalalitha வந்து ஒரு மாதிரி பார்த்துருக்காங்க, ஒரு மாதிரி வந்து கண்ணோட்டத்தில் Jayalalitha வை ரசிச்சிருக்காங்க. ஆனால் MGR வந்து அது பெருசாக கண்டுக்கல. MGR வந்து Jayalalitha வை தன் பக்கத்திலே வச்சுட்டு இருந்திருக்காரு. Jayalalitha உரசி உரசி MGR கூட நின்றுட்டு இருந்திருக்காங்க. போறவங்க வரவங்க எல்லாருமே MGR அவ்வளோ மதிச்சிருக்காங்க, அவ்வளோ பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது Jayalalitha க்குள்ள ஒரு ஆசையும் ஆர்வமும் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா MGR திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன நட்பாசை Jayalalitha மனசுல வந்திருக்கு. எப்படியாச்சும் இவரோட வாரிசை நம்ம வந்து வயிற்றுல வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோட இருந்திருக்காங்க Jayalalitha. ஒரு கட்டத்துல MGR கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு விரும்புறேன், நீங்க வந்து திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி டைரக்டா கேட்காம உங்களுக்கு ஒரு பிள்ளையை நான் பெற்று கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன மாதிரி அறிவும் உங்களை மாதிரி அழகும் கலந்த ஒரு பிள்ளை பிறந்தா அது எப்படி இருக்குன்ற மாதிரி Jayalalitha MGR ஐ பார்த்து கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே MGR வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கணும், நம்ம திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜானகி அவர்களை வந்து நீங்க விவாகரத்து பண்ணணும், விவாகரத்து பண்ணி முழுமையா அவங்கள உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க வந்து விரட்டிடணும், நான் வந்து முழுமையா உங்களோட மனைவியா வாழணும்னு ஆசைப்படுறேன்னு Jayalalitha ஓப்பனா MGR கிட்ட சொல்லியிருக்காங்க. MGR உக்கு பயங்கர ஷாக்கா, பயங்கர கோவமா, ரொம்ப ஆத்திரப்பட்டாராம் MGR. இதுக்கு பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு கோவப்பட்டிருக்காரு. ஏன்னா ஜானகி அம்மா வந்து பன்னெண்டு வருடங்கள் காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காரு MGR. அப்படி இருக்கும்போது Jayalalitha இப்படி இந்த சொன்ன அந்த வார்த்தை வந்து MGR உக்கு ரொம்ப கோவப்படுத்திருக்கு. உடனே அங்கிருந்து கிளம்பிட்டு இருக்காரு. எதுவும் பெருசா அவர் வந்து பேசல. அதுக்கப்புறம் MGR பாத்தீங்கன்னா உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ஜப்பானுக்கு போயிட்டாரு. அப்போ Jayalalithaa வுக்கு பயங்கர கோவம், அந்த படத்துல நம்மளை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே, நம்ம ஜப்பான் கூட கூப்பிட்டு போலியே அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு. அவங்க Jayalalitha வந்து ஒரு தலை காதல இருந்துட்டு இருக்காங்க அந்த சுச்சுவேஷன், அந்த காலகட்டத்துல. MGR போன உடனே இவங்களுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. இவர் மட்டும் தான் ஜப்பான் போவாரா, நான் சிங்கப்பூர் போறேன்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாம சிங்கப்பூர் கிளம்பி போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் டேஸ் மட்டும்தான் தங்குறதுக்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் டேஸ் மட்டும்தான் தங்குறதுக்கான அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஆனா Jayalalitha ஃபிஃப்டீன் டேஸ் தங்கிட்டாங்களாம். உடனே வந்து அந்த ஊர் போலீஸ் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறதுக்கு போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாம MGR ஐ மட்டுமே நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து MGR உக்கு இந்த விஷயத்தை தெரிவிச்சு MGR வந்து அவருடைய நண்பராகிய சண்முக சிகாமணி என்ற MGR உடைய நண்பர் மூலியமா Jayalalitha ஜெயிலுக்கு போகாம தடுத்து நிறுத்தி Jayalalithaa வை காப்பாத்தி சிங்கப்பூர்ல இருந்து மறுபடியும் சென்னைக்கு அனுப்பி வச்சிருக்காரு MGR அவர்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நிறைய செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. Jayalalitha தன்னோட காதலை வெளிப்படுத்துறதுக்கு MGR ஐ வந்து வம்பெடுத்திருக்காங்க. அதாவது பத்திரிகைகள் மூலியமா ரெண்டு பேருமே வந்து நிறைய போட்டிகள் போட்டிருக்காங்க. Jayalalitha வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. நான் வந்து MGR கூட ஜப்பானுக்கு போனேன், ஜப்பானுக்கு போயிட்டு அவர் இங்கே சந்தித்தேன், அவர் கூட இங்கெல்லாம் போனேன், இங்கே தங்குனேன்ற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த MGR உக்கு பயங்கர அதிர்ச்சி. உடனே MGR வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, மறுபேட்டி கொடுக்குறாரு. தமிழ்நாட்டை சேர்ந்த யாரும் வந்து என்னை சந்திக்கலை, நான் பார்க்கவும் இல்லை. MGR வந்து மறுபேட்டி கொடுத்துருக்காரு. அது கொடுத்து அது உடனே என்ன பண்ணியிருக்காரு, அந்த பத்திரிகை மேல நான் வழக்கு தொடுப்பேன், இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்பக்கூடிய அந்த பத்திரிகை மேல நான் வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பதில் பேட்டி கொடுத்துருக்காரு. இதை பார்த்த Jayalalitha கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க. உடனே வந்து வாண்டடா இன்னொரு பத்திரிகையாளரை கூப்பிட்டு இவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. MGR போயிட்டு நான் சந்திச்சதாவது பார்த்ததாவது இதெல்லாம் கிடையவே கிடையாது, இது சுத்த பொய்யான பேட்டி அப்படின்னு சொல்லி மறுபேட்டி கொடுத்துருக்காங்க Jayalalitha. இந்த மாதிரி பத்திரிகைகள் மூலயமா மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அந்த காலகட்டத்தில். இது வந்து வெளிப்படையாக எல்லாருக்குமே வந்து புரிஞ்சும் இருக்கு, ஜானகி அம்மாவுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவர் ஜப்பான்ல இருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒளிவிளக்கு படத்துக்காக நூறாவது நாள் விழா வந்து கொண்டாடி இருக்காங்க. அந்த விழாவுக்கு நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருக்காரு MGR. ஆனா Jayalalitha அவர்களை இன்வைட் பண்ணவே இல்லையா. இதுவே வந்து Jayalalithaவுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ட்ராப்பா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து Jayalalitha ரொம்பவே வந்து கோவப்பட்டிருக்காங்க, என்ன இவர் இந்த மாதிரி பண்றாரே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் Jayalalitha என்ன பண்ணிருக்காங்க, எவ்வளவோ விதமா வந்து போராடி இருக்காங்க. MGR திருமணம் செய்யறதுக்கு உங்க குழந்தைய நான் வந்து வாரிசா சுமக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன், நீங்க ஜானகி MGR ஐ விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பணத்துக்காக காதலிக்கிறேன்னு நினைச்சிட்டியான்ற மாதிரி MGR உம் வந்து ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. இதே மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு போர் நடந்துட்டே இருந்திருக்கு. ஆனாலும் Jayalalithaவுடைய காதல்ல கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு பிடிவாதமான ஒரு பெண், தான் நினைச்சதை சாதிச்சே ஆகணும், நடந்தே ஆகணுன்ற அளவுக்கு ஒரு பிடிவாதம் பிடித்த ஒரு பெண் Jayalalitha அப்போ. ஸோ அதனால வந்து இந்த விஷயம் வந்து உடனே முடியல. இதுக்கப்புறம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் இருக்கு. இதுக்கு அடுத்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்றேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்க அந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.